السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله والصلاه والسلام على رسول الله وعلى اله وصحبه ومن والاه அல்லாவுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசலம் சொன்னதாக ஆயிஷா ரதி அல்லாஹு அன்காவும் ரொபாதா இவன் சாமி ரதி அல்லாஹு அன்பு அவர்களும் அறிவிக்கின்ற ஒரு நபிமொழி மரணத்தின் நேரத்தை பற்றி நபிமொழி மொழி அல்லாவுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசலம் சொல்கிற மண் அஹப் அலி கா அல்லாஹ் அஹப் அல்லாஹு யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகின்றாரோ அல்லாஹும் அவரை சந்திக்க விரும்புகிறான் அல்லா கரி அல்லாஹூ லிகா யார் அல்லாஹாவை சந்திப்பதை வெறுக்கின்றாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் வெறுக்கின்றார் இந்த விஷயத்தை சொன்ன உடனே என்னை ஆயிஷாவோதை அல்லாஹ் கேட்டார்கள் அல்லாவின் தூதரே நாங்கள் நாம் மரணத்தை வெறுக்கின்றோமே அப்படி என்றால் அல்லாவை சந்திப்பதை வெறுக்கின்றோமா என்று கேட்டார்கள் அல்லாவுடைய நவி சொன்னார்கள் அப்படி அல்ல ஆயிஷா ஒரு அடியான் மரணத்தின் நேரத்தில் அவன் நல்லடியானாக இருந்தால் அந்த நேரத்தில் அவருக்கு நற்செய்தி சொல்லப்படும் மலக்குகள் அல்லாஹுடன் அவருக்கு இருக்கின்ற கூலியை அல்லாவுடைய அன்பை அல்லாவரை பொருந்தி கொண்டதை எடுத்து சொல்வார்கள் உடனே அந்த அடியானுக்கு ஆசை வந்துவிடும் தன்னுடைய ரப்பை ரட்சகனை அல்லாஹுவை சந்திக்க வேண்டுமே என்று இப்படி அந்த ஆசை அந்த மரணத்தின் நேரத்தில் இருக்கின்ற அந்த அடியானுக்கு நல்ல அடியானுக்கு வந்த உடனே அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக அவர்களுக்கு இந்த ஆசை வந்துவிடும் அவர்களுக்கு நற்செய்தி கேட்கப்பட்ட உடனே நற்செய்தி கேட்ட உடனே உடனே அவர்கள் அல்லாஹை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் இந்த அடியாரை அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த அடியாரை அல்லாஹும் சந்திக்க ஆசைப்படுகிறான் அதே நேரத்தில் ஒரு பாவி அல்லாஹை நிராகரித்து விட்ட ஒரு பெரிய குற்றவாளி ஒரு காபிர் அல்லாவை நிராகரித்து விட்ட மனிதர் அல்லாவுக்கு இணை வைத்துக்கொண்டு வாழ்ந்தவர் அல்லாஹ் தடுத்திருக்கிற பாவங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தவர் இந்த மனிதர் அவருடைய உயிர் பறிக்கப்படுகிற மரணத்தின் நேரத்தில் மலக்குகள் அல்லாவுடைய கோபத்தைப் பற்றி அவருக்கு சொல்லுவார்கள் அல்லாவுடன் இருக்கின்ற தண்டனைகளை பற்றி அவருக்கு சொல்லுவார்கள் அல்லாஹூ அவர் மீது அந்த அடியான் மீது அந்த அந்த பாவியின் மீது அல்லாஹ் அதிருப்தி கொண்டிருப்பதை பற்றி சொல்லுவார்கள் உடனே அல்லாஹுடைய தண்டனையின் பக்கமும் கோபத்தின் பக்கமும் போவதை பற்றி அவன் வெறுப்பான் இதனால் அல்லாஹை சந்திப்பதை அந்த அடியான் வெறுப்பான் அந்த பாவி வெறுப்பான் ஆக அந்த பாவி அல்லாஹை சந்திப்பதை வெறுப்பதால் அல்லாவும் அந்த பாவியை சந்திப்பதை வெறுக்கின்றான்

அல்ல அல்லாவுக்கு பிடித்தமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டும் அப்படி என்றால் அல்லாவுடைய நபி அலி வசலம் அவருடைய அவருடைய சுண்ணாவை பற்றி பிடிக்க வேண்டும் அப்படி என்றால் நம்முடைய மரணம் சாலியான நிலையில் நமக்கு வரும் ஆகவே நல்ல மலக்குகள் நமக்கு நல்ல செய்தியை சொல்லி அல்லாஹுடைய சந்திப்பின் மீது ஆசை ஏற்படுத்துவார்கள் நாம் அந்த சந்திப்பின் நேரத்தில் அந்த ஆசையோடு இருப்போம் அல்லாஹ் நம்மை சந்திக்க ஆசைப்படுவான் தன்னுடைய அடியானுக்கு அல்லாஹ் கூலியை வழங்க ஆசைப்படுகிறான் ஆகவே அல்லாஹு சந்திக்க ஆசைப்படக்கூடிய சாலியான மக்களாக நாம் ஆவோமாக அல்லாஹ் வெறுக்கின்றவர்களாக ஆகிவிடக்கூடாது அல்லாஹ் அந்த மரணத்தை விட்டு அந்த கெட்ட மரணத்தை விட்டு நாம் அனைவரையும் பாதுகாப்பான Diolch